இங்க பாருடா கமர், எதுவா இருந்தாலும் இங்கேயே முடிட்டோம். இன்னொரு வாட்டி அவர் பிரச்சனை வந்து என்கிட்ட வந்து உன் முன்னாடி வந்துச்சுனாக்கா மரியாதை இருக்காது நான் சொல்லிட்டேன்.
கம்ரு, நான் மேலே ஏறியா நீ? கம்ரு, ஏய் கமர்.
எம்ஜிஆர், சரத்குமார், ஜெயம் ரவி பாக்ஸிங்கில் கலக்குன அத்தனை பேரும் என்னை காப்பாற்றணுமா?
என்னடா அப்படி இறங்கிட்டீங்க? டேய், ஐயோ
வேணாம் கமருதீன், மாறிட்டு இருக்கீங்க.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
அதானே நான் போறேன்.
Okay, I am back up.
என்ன நடக்குது?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இன்னைக்கு நீ வெளியே போற.
ஒரு மேனஸ் இல்லையா கமருதீன்? ஒரு மேனஸ் இல்லையா?
சொல்றாரு சார், நான் அடி வாங்கியிருக்கேன், தேவையில்லாம பேசாத போ. அவன் தான் ஆச்சான் என்ன.
என்ன கொடுமை சரவணன்.
பொறுப்பே கிடையாதா? பொறுப்புன்னு ஏதாவது இருக்கா? எத்தனை இப்ப நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட?
நீ எழுதி வச்சுக்கோ, நீ எழுதி வச்சுக்கோ, நீங்க தாக்குற, நீ வெளியே போவ, நீ என்ன ஆவறான்னு மட்டும் பாரு.
அண்ணாட புறம்போக்கு ஒன்னு ஒரு நாளைக்கு பெல்ட்டால உரி உரின்னு உரிக்கல.
சரி, நான் எதுவும் பண்ணல.
யோசிக்க மாட்டேங்கிறேனே. நீ இப்படி பண்ணாத, சத்தியமா சொல்றேன். உன் குழந்தைங்க இருக்கு, நீ ஏன் இப்படி பண்ற?
அவன் தள்ளி கீழே விழுந்துட்டான். அவன் எப்படி பண்ணுவான்? அதான் தப்பு. அதான் நான் ஏறினேன்.
நண்பர்களுங்க, சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள். சில நண்பர்களே, என்ன நான் எவ்வளோ கஷ்டம் வீடியோ போடுறீங்க, நான் காரணம் கிடையாது. நான் என்னுடைய யூடியூப் சேனலை பாருங்கள், எல்லாத்துக்குமே நான் ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப்.